கோழி ஈரல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட்டு, அப்புறம் ஜீரகத்தூள், கரம் மசாலா, சில்லி பொடி, கொஞ்சம் தேவைக்கு மஞ்சள் தூள், அப்புறம் சீரகத்தூள், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா மேடம்? ரெடியா மேடம் நீங்கள்? ஓகே மேடம், நீங்கள் ரெடியா மேடம்? ஓகே, இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். ஆமாம், எங்களுடைய இந்த கோழி ஈரல் செய்கிறதுக்காக நாங்கள் வந்து ஜிஆர்டி ஹோட்டல்லேருந்து ட்ரைனிங்காக இருந்த ரஞ்சிதா சொல்லிசாமியை இங்கே கொண்டு வந்திருக்கோம். இவங்க வந்து ஒரு 10 இயர்ஸ் வந்து இந்த ஃபீல்டில் இருக்காங்க, அந்த ஹோட்டல் துறையில். ஸோ ஒரு 50 வகையான சவுத் இண்டியன் கிரேவி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுப்பு பற்ற போடுறாங்க இப்போ. திறமையானவங்க. முதல்ல எண்ணெய் வந்து ஒரு 50 ml ஊற்றுவாங்க. அளவாக ஊற்ற சொன்னால் நிறைய ஊற்றுறாங்க. ஆமாம், மிதமான சூட்லேயே வந்து அதை ரெடி பண்ண பிளான் பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் அதை எடுத்து போடலாமா மேடம்? ஓகே, கொஞ்சம் சோம்பு உட்பட எல்லாமே போடுறாங்க. எல்லாம் கலந்து மொத்தமாக போடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் போதும், நிறைய இருக்க வேண்டியதில்லை. நம்ம வந்து ஒரு 2 கிலோ தான் செய்கிறோம். கோழி ஈரல் வந்து கல் ஈரலும் மண் ஈரலும் 2 கிலோ தான் செய்கிறோம். ஹோட்டல் துறையில் வந்து சமையல் மாஸ்டர் வரலைன்னா நாங்களே அந்த வேலையை பார்க்க வேண்டியதான். ஸோ அதை வந்து மனம் தளராமல் நம்ம அந்த வேலையை செய்யணும். சங்கடப்பட்டோம்னா அந்த தொழில் செட் ஆகாது. அப்படியே வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்ந்தே போட்டோம்னா அதோடைய வாசனை வந்து நம்மளுக்கு சமைக்கிறதுக்கான உணர்வை கொடுக்கும். பார்த்து போடுங்க. கொஞ்சம் நெருப்பை கம்மியாக வச்சுக்கலாமா மேடம்? மேடம் ரஞ்சிதா மேடம், நெருப்பை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிட்டோம். ஆமாம் மேடம், அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை வருஷமாக வேலை பார்த்தீங்க? உங்களுடைய அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
நான் ஒரு 10 வருஷமா வேலை பார்க்குறேன்.
ஓகே மேடம், என்ன மேடம் களை எடுக்கிற வேலை, களை எடுக்கிற வேலை பார்த்தீங்களா?
ஆமா, களை எடுக்கிற வேலை தான் பார்த்தேன்.
Okay madam, okay madam, right madam, right madam. அப்புறம் எப்படி மேடம் நீங்கள் சமையலில் இவ்வளோ பெரிய சாதனை பண்ணுறீங்க?
எல்லாம் என் வீட்டுக்காரனால தான்.
ஓகே, உங்கள் வீட்டுக்காரர் என்ன மேடம் வேலை பார்க்குறாரு?
என் வீட்டுக்காரர் ஹோட்டல் வச்சிருக்காரு.
ஓகே, எங்கே மேடம் வச்சுருக்காரு?
கேமராமேனா ஹோட்டல் வச்சிருக்கேன்.
Okay madam, okay madam, okay madam.
ஈரல் இப்போ போடணும்.
ஈரல் இப்போ ஓகே. அதாவது வெங்காயம் வதங்கின பிறகு ஈரலை போடுங்க. இது ஒரு எளிமையான செய்முறை மாதிரி இருக்குது மேடம். இது பாருங்க, மேடம் என்ன பண்ணுறாங்க, அந்த எண்ணெயிலே வதங்க விடுறாங்க. இது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. இந்த ஈரல் தொக்கு வந்து புரோட்டாவுக்கும் சப்பாத்திக்கும் மிக முக்கியமான சைடிஷாக தென்படுது. அதே மாதிரி குறைந்த விலை, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. ஒரு பிளேட்டே 60 ரூபா தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். அதை அற்புதமாக சின்ன சின்ன விஷயங்களை வந்து பிளான் பண்ணி பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த ஈரல் தொக்குக்குள்ளேயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. எல்லா மசாலையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. ஆமாம், நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா பதட்டம் இல்லாமல் அந்த வேலையை செய்யலான்றதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான், வேறு ஒன்றுமே இல்லை. கரெக்டாக ஒரு இதோடைய டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் இந்த வேலையை முடிச்சிடுறாங்க.
5 நிமிஷம்.
அந்த கறி வந்து அந்த பச்சை வாடை அடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து மஞ்சத்தூள் போடுறாங்க. மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா கிருமி நாசினின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. நான்வெஜ் சமைக்கும்போது மஞ்சத்தூளும் சிறிதளவு உப்பு போடும்போது ஆரம்பத்திலேயே உப்பு வந்து அந்த கறிக்கு சேர்த்து பிடிச்சிக்கிறதுனால அந்த இது வந்து நல்லா அருமையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாங்க, வதங்குறாங்க, வதக்குறாங்க. ஐயோ, தக்காளி பேஸ்ட்டா மேடம் போடுறீங்க? தக்காளி பேஸ்ட் போடுறாங்க.
தக்காளி வெங்காயம் பேஸ்ட்
தக்காளி வெங்காய பேஸ்ட் மறுபடியும் கொஞ்சம் சிறிதளவு வெங்காயம் தக்காளி பேஸ்ட் போடுறாங்க. இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட் ஏன் மேடம் போடுறீங்க?
கிரேவியாக வரும்.
திக்கான கிரேவியாக வருமா? ஓகே, தொக்கு மாதிரி இருக்கும், அதுக்காக போடுறீங்க. சரி, என்ன மேடம் நெருப்புல படம் காமிக்கிறீங்க? பாருங்க, நிறைய திறமைகள் இருக்கு உங்கள்கிட்ட, பார்த்தாவே தெரியுது.
கொஞ்ச நேரம் வேகணும்.
சிறிது வேக வேணுமா? சரி, ஓகே, ரெடி ஆயிடுச்சா மேடம்? இப்போ டேஸ்ட் பார்க்கலாமா? இல்லை மேடம், உங்கள் அந்த நீங்கள் செய்கிற நறுமணம் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த வாசனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டும் அந்த மசாலாலாம் சேரும்போது வேறு லெவலில் இருக்குது. அடுத்து என்ன மேடம் செய்ய போகிறீங்க? நீங்கள் எடுத்து வச்ச எல்லா மசாலையும் எடுத்து உள்ளே போட போகிறீங்களா?
சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், கரம் மசாலா, பெப்பர், கொஞ்சம் மஞ்சள்.
ஆ, ஓகே மேடம், எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாகவே போட்டுடலாம். ஈரல் கோச்சிக்கிறாதுல்ல மேடம்? பாருங்க, அப்படியே அந்த பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்க. அந்த கலரு தங்கமாக ஜொலிக்குது பாருங்க.
ஒரு 10 பிளேட் ஈரல் எடுக்கலாம். ஆமாம், நீங்களும் ஹோட்டல் வச்சுருந்தா இந்த மாதிரி ஈரல் கிரேவி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ஆமாம், அதெல்லாம் அற்புதமாக இருக்குது. ஆமாம், இது என்ன முக்கியமான விஷயம்னா அஜினமோட்டமே சேர்க்காமே செய்கிறாங்க. பார்த்துங்க, நீங்கள் அஜினமோட்டோ சேர்க்க சொல்லி ஹைடாவோ எதுவோ சொல்லலை, சிறிதளவு தண்ணி ஊற்றுறாங்க.
கொஞ்சம் தண்ணி
அது வந்து திக்காக இருக்கிறதுனால அந்த கறி வேகன்றதுக்காக தண்ணி ஊற்றுறாங்க.
வேகாது.
அது சிறிதளவு ஊற்றினா போதும். சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட், நம்ம வீட்டில் குழம்பு வைக்கிற மாதிரி தான் ஸ்டைலு. மேடம், இது எவ்வளோ நேரம் கொதிக்க விடணும்?
10 நிமிஷம் கறி வேக வேக வைக்கணும்.
10 நிமிஷம் வேக வைக்கணுமா? சரி, எப்போ நம்ம ரெடியாக எப்படி தெரிஞ்சுக்கிறது மேடம்?
அது சாப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிடும்.
இது ரெடி பண்ண உடனே நீங்கள் சாப்பிட்றீங்களா? ஆ, செக் பண்ணுவீங்க.
10 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டு பார்க்கணும், செக் பண்ணணும்.
ஒரு கறியை செக் பண்ணால் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். என்ன மேடம், அப்படி தானே மேடம்?
இந்த கிரேவியே கலர் சேஞ்ச் ஆயிடும்.
Okay madam, okay madam, ஓகே.
change ஆகும்போது தெரிஞ்சிடும் கறி வெந்துச்சு.
இது செட்டிநாடு ஈரல் கிரேவியா மேடம் இது? Okay madam, okay madam.
ஆமாங்க, செட்டிநாடு ஈரல் gravy. Ranjitha special.
Madam சொல்லுங்கள் மேடம்.
Ranjitha special.
Ranjitha special Chettinad ஈரல் கிரேவிங்க. நீங்கள் எங்கேயும் போகாதீங்க. அதாவது நாங்கள் தாம்பரத்தில் ஹோட்டல் வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு சிறப்பான ஒரு Chettinadu Chicken ஈரல் தொக்கு கிரேவி வச்சுருக்கோம். கண்டிப்பாக உங்களுடைய, அதாவது நீங்கள் தொழில் தொடங்கினாலும், ஏதாவது ஒரு ஹோட்டல் தொழில் தொடங்கினாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி விஷயம்னாலும் நான் உங்களுக்கு நல்ல உதவி செய்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.
எம்ம.